அந்த ஃபஸ்ட்டு பார்த்து ஓடும்போதே அப்படியே அவங்க ரெண்டு பேரோட இதயம் வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படியே வந்து இதாயிடுச்சாம். அதாவது என்னோடய லைஃப்பில் நான் நல்லது செஞ்சேன்னா, இப்போ இவ்வளோ செஞ்சிகிட்டு இருக்கேன்னா, செய்ய போகிறேன்னா எல்லாத்துக்கும் காரணம் என்னோட குரு தான். ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ணுறேன், ஏதோ தெரியாமல் பண் செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் முழுசும் நான் தான் அப்படிங்கிறத இவங்க இதில் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அவங்க பிஎம்சி நேயர்களுக்கு வணக்கம். இமயத்து மகான்களுடன் எனது வாழ்க்கை. இமயமலை பற்றி சூப்பராக சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெற்றோர்களையும் அவருடைய குருவையும் பற்றி இதில் பேசுகிறாரு. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் தான் அவங்க வந்து பேரண்ட்ஸ் இருந்தாங்களாம். இவங்களுக்கு வந்து விவசாய நிலம் இருந்திருக்கு. அது வந்து அடுத்தவங்ககிட்ட கொடுத்து அவங்க பயிர் வச்சு அதில் வர வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளில் வந்து இடையில வந்து ஒரு அவங்க அப்பா திடீர்னு வந்து காணாமல் போயிட்டாங்களாம். இது எல்லாமே இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள மாஸ்டர்ஸ் க அவங்களுடைய பேரண்ட்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்குது. ஓகே, அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நல்ல ஒரு மலையில் போயிட்டு தியானம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சில குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க குரு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குரு வந்து அவங்க அப்பாவை மீட் பண்ணுறாரு. அந்த ஃபஸ்ட்டு பார்த்து ஓடும்போதே அப்படியே அவங்க ரெண்டு பேரோட இதயம் வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படியே வந்து இதாயிடுச்சாம். அவங்களுக்கு வந்து அந்த கருத்து எல்லாம் ஒரே மாதிரி கருத்து இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு குருவை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த மாதிரிலாம் அவரோட சொல்கிறத அப்படியே நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அப்போ வந்து அவங்க குரு வந்து அவங்க அப்பா கூட கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறாங்க, நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போவே நீங்கள் வந்து திருப்பி நம்ம ஊருக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குரு வந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ இவங்க அப்பா வந்து திருப்பி அதே மலை கிராமத்துக்கு வராங்க. அப்போ வந்து அவர் வந்து குருன்னு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து ஒரு பையன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போவே அவங்க அப்பாவுக்கு வந்து அறுபது வயசு ஆகுது, அவங்க அம்மாவுக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுதான். அவங்க குரு வந்து அவங்க வீட்டை வந்து பார்க்க வராங்க அவங்க அப்பாவை. அப்பவும் சொல்கிறாரு, வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து பையன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையனை வந்து நீங்கள் என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து குரு வந்து அவங்கள பார்த்துட்டு போய் ஒரு எயிட்டீன் மந்த்ஸில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. பிறந்து கொஞ்ச நாளாக திருப்பி மறுபடியும் குரு வராங்க. அப்போ வந்து இவங்க அம்மா வந்து இல்லை, என்னால் வந்து குழந்தைய கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப க கஷ்டப்படுறாங்க. சரி ஓகே, நான் கொஞ்ச நாளைக்கு உங்ககிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து காலம் வரும்போது பையனை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் வருஷத்துலேயே அவங்க அம்மா அப்பாவும் இறந்துடுறாங்க. இறந்தோடனே அப்புறமா குருக்கிட்ட வந்து என்ன செஞ்சிடறாப்புல, சுவாமி ராமா வந்துடுறாங்க. குரு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அவங்களுடைய இதுக்கு ம மடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து இவரை வந்து வளர்க்குறாங்க. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, வந்து குரு வந்து அம்மா அப்பாவோட ரொம்ப ரொம்ப மேலே எனக்கு அவ்வளோ பாசத்தையும் அதை அன்பையும் கொடுத்தவர். அது மட்டும் இல்லை, இவர் என்ன நினைக்கிறாரோ அது அப்படியே அவங்க குருவுக்கு தெரிஞ்சிருமா. ஆனால் இவருக்கு வந்து மேபி இன்னைக்கு தியானம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஏய் நீ இன்னைக்கு தியானம் பண்ண வேண்டாம் தானே நினைக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க குரு சொல்லுவாங்களாம். அவரை கரெக்டாக வழி நடத்துவாங்க. என்னோட சிந்தனையே உன்னோட உணர்ச்சியுமே அவங்க ஒழுங்குபடுத்திட்டாங்க.
குருனா அவருக்கு வந்து அவ்வளோ உயிர், எல்லாமே கற்றுக் கொடுத்தது என்னோட குரு தான். இதுக்கிடையில் என்ன அப்படின்னா, கங்கோத்ரி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு பக்கத்தில் ஒரு பிளேஸ் அவரோட சீடன் தான் அங்கே இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நீ கற்றுக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போது அந்த சீடன்ட்ட கற்றுக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு நாள் இவர் பேசினாராம். ஒரு குரு அப்படின்னா என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ அவருக்கு இருக்கிற ஞானத்தை, அந்த அறிவை ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய சிஷ்யருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குரு சீடருக்கான நட்பு வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறத இவங்க வந்து இந்த சொல்கிறாங்க. அதாவது என்னோட லைஃப்பில் நான் நல்லது செஞ்சேன்னா, இப்போ இவ்வளோ செஞ்சிட்டு இருக்கேன்னா, செய்ய போகிறேன்னா எல்லாத்துக்கும் காரணம் என்னோட குரு தான். ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ணுறேன், ஏதோ தெரியாமல் பண் செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் முழுசும் நான் தான் அப்படிங்கிறத இவங்க இதில் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அவங்க குரு வந்து ஒரு ஒரு பாப்புலராக ஆயிட்டாங்களாம்ப்பா ஒரு ஒரு இன்சிடெண்ட்டால். அந்த இன்சிடெண்ட்டை பற்றி நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. அதாவது நார்த் இந்தியா ஃபுல்லாக அவங்க ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு இளவரசர், ஒரு குட்டி இளவரசரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன சின்ன இடங்கள், அதுகளுக்கு இளவர ராஜாக்கள்லாம் இருந்தாங்கல்ல, அதில் வந்து ஒரு குட்டி ராஜா அவங்க ஒரு சர்டன் ஸ்டேஜில் என்ன ஆகுறாரு அப்படின்னா, இந்த ப இளவரசன் வந்து ஒரு நீண்ட மயக்கத்துக்கு வந்து போயிடுறாங்க. ஓகே, இவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள வந்து எடுத்துகிட்டு வராங்க எரிக்கிறதுக்காக. ஒரு ஆத்தங்கரை ஓரமாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மழை. அப்போ அவ இறக்கல இளவரசர் வந்து என்ன ஆகுதுன்னா ஆத்தோட அடிச்சுட்டு போகுது. அதே நேரத்தில் சுவாமி ராமாவோட குரு இவங்க கேங் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா இவர் சொல்கிறாரு, டே எப்பா, இது வந்து என்னோட சிஷ்யன்டா, அவன் வந்து இன்னும் இறக்கலை, அவரை வந்து காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இவங்க மற்ற சிஷ்யர்கள்லாம் போய் கூட்டிகிட்டு வந்தோடனே திருப்பி அவங்கள வந்து இவர் வந்து குரு வந்து காப்பாற்றிடுறாரு. அவருக்கு வந்து அந்த ஞாபகம், பழைய ஞாபகம்லாம் மறந்துடுது. ஒரு செவன் இயர்ஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அவர் குரு சொல்கிறாங்க, நீ வந்து நிறைய கற்றுக்கிட்டப்பா, நீ வந்து மற்றவங்களுக்கும் இதை போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இளவரசன் வந்து என்ன பண்ணுறான், அவங்க வந்து அப்படியே இப்படி ஒவ்வொரு பக்கமாக எல்லாத்துக்கும் சொல்லிட்டு ஞானத்தெல்லாம் சொல்லிட்டு பிச்சை கேட்டு வரும்போது அவங்க தங்கச்சியை பார்க்குறாப்புல. ரெண்டு பேரும் மீட் பண்ணோன்னே இவருக்கு பழைய ஞாபகம் வந்து என்ன செஞ்சிச்சு, வந்துடுச்சு. இவர் வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. யார் இவங்க? சுவாமி ராமாவோட குரு. நிறைய பேர் இந்த குரு யாரு குரு யாரு அப்படின்னு தேடி வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து யாருக்கிட்டையும் இவர் என்ன செய்யலை, கூட்டத்தை சேர்த்து பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கல. இவர் ஆஸ் யூஷுவல் தனியாகவே தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. யாருக்கு வந்து ஞானம் வேணும், உண்மையாகவே ஞானம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி செலக்டிவான பீப்புளை தான் என்ன செய்கிறாங்க, எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு இவங்க ஞானத்தை கொடுக்குறாங்க. இதில் வந்து என்ன சொல்ல போகிறாங்க, என்ன கருத்து நமக்கு இதில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஆன்மீக தேடலுக்கு நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த பேரு புகழில் Struck ஆகக்கூடாது. அதை தான் இதில் சொல்கிறாங்க. அவங்க குரு எவ்வளோதான் அவங்கள தேடி மக்கள் வந்தாலும் புகழ் வந்தாலும் அவர் என்ன செஞ்சுக்கல, ஏற்றுக்கலை. அதே மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல Struck ஆகாமல் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய உடல், உள்ளம், ஆன்மா எல்லாத்தையும் நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த புகழ், அந்த பேர் புகழ்ங்கிற ஒரு இதில் மாயைக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதனால் அதில் Struck ஆகாமல் வெளியில் வந்தாதான் நம்ம ஞானத்தை நோக்கி போக முடியும், நம்மளுக்கு அந்த என்லைட்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் இந்த இடத்துல நம்ம வந்து சுவாமி ராமா வந்து வலியுறுத்துறாங்க. Thank you, thank you very much.